ஸ்ரீ குருவாயூரப்பன் திருவடிகளே சரணம்.
இன்னைக்கு மூணாவது தசகத்தில் 9வது ஸ்லோகம் பார்க்கலாம்.
மருத்கேகாதீಶ த்வயி கலு பராஞ்சோபி சுகினோ பவஸ்நேகி சோஹம் சுபகு பரிதப்யே ச கிமிதம் அகீர்த்திஸ்தே மா பூத் வரதகதபாரம் பிரசமயன் பவத்பக்தோத்தம்சம் ஜட்டிதி குரு மாம் கம்சதமன. நாம் வார்த்தைகளை பிரித்து முதல்ல படிக்கலாம். மருத்கேஹாதீச
மருத்கேஹாதீஷ
த்வயி கலு
த்வயி கலு
பராஞ்சோபி சுகினோ
பராஞ்சோபி சுகினோ
பவத்ஸ்நேகி சோஹம்
பவத்ஸ்நேஹி சோஹம்
சுபகு பரிதப்யே ச கிமிதம்
சுபகு பரிதவ்யே ச கிமிதம்
அகீர்த்திஸ்தே மா பூத்
அகீர்த்திஸ்தே மா பூத்
வரத கதபாரம் பிரசமயன்
வரத கதபாரம் பிரசமயன்
பவத்பக்தோத்தம்சம்
பவத்பக்தோத்தம்சம்
ஜட்டிதி குரு மாம் கம்சதமன
ஜட்டிதி குரு மாம் கம்சதமன.
இப்போது வார்த்தைகளை பிரித்து இந்த ஸ்லோகத்தோட அர்த்தத்தை பார்க்கலாம். மருத்கேகாதீச வாயுவினுடைய ஊரான குருவாயூரின் ஈசா தலைவனே, துவயிகலு உங்களிடத்தில், பராஞ்சோபி பராமுகமாக இருப்பவர்கள், விருப்பமில்லாமல் இருப்பவர்கள், பக்தியே இல்லாமல் இருப்பவர்கள், அப்படிப்பட்டவர்கள் கூட சுகினக சுகமாக இருக்கிறார்கள். பவத் ஸ்நேகி சோகம் உங்ககிட்ட மிகவும் அன்பாக உள்ள நான், சுபகு மிகவும், பரிதப்பிய பரிதாப நிலையில் இருக்கேனே, கிமிதம் இது எதனாலப்பா, வரதா குருவாயூரப்பா, அகீர்த்திஸ்தே மாபூத்து உங்களுடைய புகழுக்கு களங்கம் ஏற்பட வேண்டாம், கதபாரம் பிரசமயன் என்னுடைய நோயின் துன்பத்தை போக்குங்கள்.
பவத்து பக்தோத்தம்சம், உத்தமமான சிரேஷ்டனாக பக்தனாக என்னை மாம் ஜட்டிதி குரு சீக்கிரமாக ஆக்குங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கம்சதமன, கம்சனை அழித்தவரே, கம்சன் போன்ற கொடிய அரக்கனை எல்லாம் கூட சின்ன வயசுலேயே 10-11 வயசுலேயே அழித்த உங்களால் என்னுடைய இந்த நோயை நிச்சயமாக போக்க முடியும், கருணை புரியுங்கள் என்று சொல்கிறார். இப்போ ஒவ்வொரு வரியும் ஃபுல்லாக சொல்லலாம். மருத்கேஹாதீச த்வயி கலு பராஞ்சோபி சுகினோ
மருத்கேஹாதீஷ த்வயி கலு பராஞ்சோபி சுகினோ
பவத்ஸ்நேஹி சோஹம் சுபகு பரிதப்யே ச கிமிதம்
பவத்ஸ்நேஹி சோஹம் சுபகு பரிதப்யே ச கிமிதம்
அகீர்த்திஸ்தே மா பூத் வரத கதபாரம் பிரசமயன்
அகீர்த்திஸ்தே மா பூத் வரத கதபாரம் பிரசமயன்
பவத்பக்தோத்தம்சம் ஜட்டிதி குரு மாம் கம்சதமன.
பவத்பக்தோத்தம்சம் ஜடிதி குரு மாம் கம்சதமன.
இப்போ நம்ம இந்த ஸ்லோகத்தோட முழு அர்த்தத்தையும் பார்க்கலாம். 9வது ஸ்லோகத்தில் ஸ்ரீ பட்டத்ரிகள் குருவாயூரப்பன் கிட்ட என்ன மிகச்சிறந்த பக்தனாக ஆக்குங்கள், எனக்கு நிறைந்த பக்தியை கொடுங்கள் என்று மீண்டும் வேண்டிக் கொள்கிறார். குருவாயூரப்பா, உங்களிடம் பாராமுகமாக இருப்பவர்கள் கூட இந்த உலகத்தில் மகிழ்ச்சியாக இருக்காளே, உங்களிடம் சிநேகமும் பிரேமையும் கொண்ட நான் கடுமையான நோயினால் பரிதவிக்கிறேனே. வரதா, கேட்டவர்களுக்கு கேட்டபடி வரமளிப்பவரே, கேட்காததையெல்லாம் கூட அள்ளித் தருபவரே, தாங்கள் எனக்கு இந்த நோயை தீர்க்கும் வரத்தை அருளாவிட்டால் இந்த உலகத்தில் உங்களுக்கு அபகீர்த்தி உண்டாகுமே. பக்தனை காப்பாற்றாதவர் என்ற பழிச்சொல் உங்களுக்கு ஏற்பட வேண்டாம். கம்சதமனா என்று பகவானை அழைத்து கம்சனை போன்ற கொடிய அரக்கனை வதம் செய்த தங்களுக்கு என் நோயினை போக்குவது எளிதுதானே. என் நோயினை நீக்கி என்னை விரைவில் சிறந்த பக்தனாகவும் செய்து அருள் புரிய வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறார்.